வணக்கம் தோழர்களே, welcome to Dravidian Lens. நான் வருஷம். நேற்று Vengaivayal இஷ்யூவில் 3 பேர் மீது FIR பதிவு பண்ணப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வெளியே வருது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பல தரப்பட்ட டிஸ்கஷன் போது அதில் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவங்க 3 பேரும் வேங்கைவயலை சேர்ந்தவர்களாக இருக்காங்க, இவங்க தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகத்தை எழுப்புது, எங்களுக்கு இதில் மேல் விசாரணை வேணும், சிறப்பு குழு வேணும், சிபிஐ வேணும் அப்படின்ற அறிக்கையை விடுறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக 3 குற்றவாளிகள் பிடிபட்டாங்க, அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும், Vengaivayal மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு பெருமிதம் கொள்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இந்த 2 கூட்டத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா 2 தற்கொலை கூட்டங்கள் இருக்குது. ஒன்று சாதி வெறி பிடித்த ஆணவ காரனுங்க. அவங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த பாருங்க இவங்க இப்படிதான், இவங்க மேலே இவங்க தாக்குதல் ஏற்படுத்திக்கிட்டு பிற சமூகத்து மேலே பழியை போட்டு ஆதாயம் தேடுறவங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ரொம்ப அபத்தமான கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறானுங்க. இன்னொரு சைடு இந்த TVK அனில் குஞ்சுகள் என்ன மேட்ச், என்ன டீமு, ஏன் இந்த விஷயம் இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குது, இது ஏன் இத்தனை நாள் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எந்த புரிதலும் இல்லாமல், இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில் அப்படின்ற புரிதலும் இல்லாமல் TVK TVK fire விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா Vijay அங்கே போகிறேன்னு சொல்லிட்டாராமா. சரி, இந்த 2 தற்கொலைகளை விட்டுருவோம், நம்ம விஷயத்துக்குள்ளே போவோம். இதில் என்னோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் இது சந்தேகமாக தான் இருக்குது. police சொல்கிற ஸ்டோரி வந்து எனக்கு கன்வின்சிங்காக இல்லை. என்ன சொல்ல போனீங்கன்னா, வரலாறு நடுக்க பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, அண்ட் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுறவங்களும் அவங்களாக தான் இருக்காங்க. ஒன்று சில இடங்கள்ல தான் இதுக்கு எக்ஸப்ஷனாக நியாயம் கிடைச்சிருக்கே தவிர பெரும்பாலான நேரங்களில் தலித்கள் மீது கதைகள் சித்தரிக்கப்பட்டு அவங்க தான் பாதிப்பு உள்ளாக்குறவங்களா இருக்கிறாங்க. பல நேரங்களில் என்ன குற்ற சம்பவம்னு கூட தெரியாமல் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த தலித் மக்களின் வரலாறுலாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஜெய்பீம் படத்தில் தான் நல்லாவே காமிச்சிருப்பாங்க, எதன் ரீதியில் வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒருத்தர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்றத ஃபர்ஸ்ட் சீன்லேயே காமிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்து அந்த ட்ராமாவை அனுபவித்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக அதை கேரி பண்ணிக்கிட்டு இருக்க மக்கள் கிட்ட இப்படி ஒரு செய்தி வந்து நிற்கும் பொழுது அவங்களுக்கு இதை நம்ப தகுந்ததாக இருக்காது, அதில் சந்தேகம் வரதான் செய்யும். அதுதான் அவங்க எழுப்புற சந்தேகம். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, இது இந்த சந்தேகம் எனக்கு இருக்குது, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இதில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அந்த மக்கள் அவங்களுக்கு இருக்க நியாயமான சந்தேகத்தை வெளிப்படுத்தும் பொழுதும் இங்கே இருக்க உடன்பிறப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக ஆதரவு நிலையில் இல்லை, நீ திமுக ஆட்சியில் இப்படி எப்படி சொல்லலாம், திமுக ஒரு சமூக நீதி கட்சி, இந்த நேரத்தில் வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு நீ சொல்கிறது நியாயம் இல்லை அப்படின்ட்டு வந்து கடிக்கிறாங்க. அவங்களுக்கு நீலசங்கின்னு ஒரு பிராண்டிங் கொடுக்குறாங்க. இது அவங்களோட தான் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருக்கிற விசிகாவும் cpm உம் அவங்களோட எதிர்கருத்துக்களை சந்தேகத்தை வெளிப்படுத்தினா கூட அந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சாதிவாதிகளால் நிறைஞ்சிருக்கும். அவங்க ஃபுல்லாக சாதி ரீதியாக தலைவர் thirumavalavan தாக்குதல் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தன் வந்து ஒரு உடன்பிறப்பு அவனோட ஒப்பீனியன் ஒருத்தன் சொல்லியிருக்கான், சாதி ரீதியாக நீங்கள் ஏன் அவங்கள காப்பாற்ற முயற்சிக்கிறீங்களா, சாதி ரீதியாக இவன் தப்பு பண்ணிட்டான் இவன் தப்பு பண்ணலன்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி திருமா மீது ஒரு விமர்சனத்தை எடுத்து வைக்கிறான். இப்போ நான் இங்கே சொன்னேன்ல, இங்கே சாதியவாதிகள் ஒரு கமெண்ட் செக்ஷன் பண்ணுறாங்கன்ட்டு, அவங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, இங்கே பொது நீரோட்டத்தில் கலந்து பொதுமக்களுக்கான அனைவருக்குமான உரிமைகளையும் பேசக்கூடிய ஒரு பொது தலைவர் தான் திருமா அவர்கள். அவர் அவ்வளோ தூரம் எஸ்டாப்ளிஷ் ஆகி இங்கே நின்ன பிறகும், தேர்தலில் வந்து நின்ன பிறகும் இவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவரோட பிறப்பின் அடிப்படையில் அவர் ஒரே ஒரு சமூகத்திற்கான தலைவர் அப்படின்ற இடத்துல சுருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கதான் இந்த சாதியவாதிகளோட வேலை. இங்கே வந்து இந்த உடன்பிறப்பு நீங்கள் அவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள்ன்றனால நீங்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கறது என்ன இடத்துக்கு போகுதுன்னா, அப்போ நீங்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதனால அவங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அவரை இந்த சாதியவாதிகளோட நிலையில இருந்தே ஒரு சமூகத்துக்குள்ள சுருக்க முயற்சிக்கிற வேலையாக தான் இருக்கு. இதை பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு இந்த ஊப்பிகள் மேலே. அவனுக்கு மேலே ஆல்ரெடி நிறைய வன்மங்கள் இருக்கு. இதுதான் இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, ஆன்லைன்ல இருந்துக்கிட்டு இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் எதெல்லாம் DMK எதிராக போயிடும்னு இவனுக்கு அச்சப்படுறாங்களோ அதுக்கு எதிராக மக்கள் பேசிட்டாலே, அதை பத்தி மக்கள் பேசிட்டாலே அங்கே போயிட்டு அவங்களுக்கு அடிக்கிறது. அவங்களுக்கு ஒரு ஜென்யூனான ஒப்பீனியன் இருக்கும். இங்க நடக்கிற மக்கள் பிரச்சனையை வச்சுக்கிட்டு, அதுவும் ஒடுக்கப்படுற சமூகத்தின் மக்கள் பிரச்சனையை வச்சுக்கிட்டு இங்க அரசியல் பண்ணக்கூடிய கேவலமான அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க பிஜேபியில் இருக்கிறாங்க, பொதுமக்களுக்குள்ள பொதுமக்களாக இருக்கின்ற பேர் இந்த சாதியன் மரியாதை மாதிரி ஆட்கள்லாம் இதை வந்து ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட லாபத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து சங்கிகள் நீங்கள் பிராண்ட் பண்ணுறதுல எந்த வித தப்பும் இல்லை. ஆனால் தன்னோட ஜென்யூனான சந்தேகங்களை எழுப்பக்கூடிய மக்களையும் பார்த்து நீல சங்கிகள்னு பிராண்ட் பண்ணுறது எவ்வளோ அபத்தமான ஒரு விஷயம். ஒரு கட்சி தலைவர், அது கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர், அவங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி வைக்கும்போது எனக்கு சிபிஐ விசாரணை வேணுன்றப்ப அவங்கள வன்மையாக திட்டி ஸ்டோரி போடுறதும் செய்கிறது எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். இந்த ஒரு வரலாறு நெடுக நடந்திருக்க சம்பவங்களையும் வச்சு பார்க்கும் பொழுது இந்த சந்தேகம் எழுகிறது ரொம்ப நியாயமான விஷயம். இந்த சந்தேகம் எழக்கூடாதுன்னு சர்வாதிகார ரீதியாக இவனுங்க ரியாக்ட் பண்ணுறது தான் என்னால் பொறுத்துக்க முடியல. ஏன்னா DMK சர்வாதிகாரம் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு அதில் வந்து இங்கே நிறைய பேர் குற்றம் வைக்கிற மாதிரி DMK மேலே எனக்கு அந்த குற்றச்சாட்டு கிடையாது. ஆனால் இந்த உடன்பிறப்புகள் ஆன்லைனில் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சர்வாதிகாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன ஒப்பீனியன் எதிர்பார்க்குறாங்களோ அது மாற்றா எவனாச்சும் ஒப்பீனியன் சொல்லிட்டா போயிட்டு கேங்காக அட்டாக் பண்ணுற வேலையை வந்து இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கும் உடன்பிறப்பு நண்பர்கள் இருக்காங்க. நானே ஒரு உடன்பிறப்பு தான். நானே பல நேரங்களில் திமுக ஆதரவு நிலையில தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். இப்போ இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் போகுது, ரொம்ப நியாயமான ஒரு ஜென்ரலான டிஸ்கஷனாக போகுது. எல்லாருக்குமே இந்த சந்தேகம் அவங்களுக்குள்ளேயும் இருக்குது, வெளிப்படுத்த முடியலைன்ற ஒரு விமர்சனமும் அவங்களும் வைக்கிறாங்க. அண்ட் ஒரு சிலர் உறுதியாக சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த நிலைப்பாடு இந்த நிலைப்பாடு அப்படின்ற ஒரு அவங்களோட நியாயமான ஒரு சில விஷயங்களையும் சொல்கிறாங்க. இப்போ என்னோட விஷயமும் பார்த்தீங்கன்னா சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ இவங்க எல்லாமே இங்கே காப்பாற்ற முயற்சிக்கிறது என்னன்னா, இந்த பழி வந்து திமுக மேலே போய் விழுகும். இப்போ இந்த விஷயம் இந்த கேஸ் முடியாதனால தான் இத்தனை வருஷமா தொடர்ந்து திமுக மேலே இந்த விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் 2 வருஷமா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கு. திமுக ஏன் காப்பாற்ற முயற்சிக்கிறீங்கன்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன் இங்கே திமுக கொண்டு வந்து லிங்க் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் புரியுது. இங்கே மக்கள் பொதுவாக கேள்வி கேட்டாலும் இவங்க திமுக லிங்க் பண்றதுக்கு இதுதான் காரணம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த கேஸ் இப்படியே முடியுது, மேல் விசாரணைக்கு போகல, சிபிஐ கிட்ட போகல, இந்த மூவருக்கும் தண்டனை நிறைவேற்றப்படுது அப்படின்னா இந்த விமர்சனம் திமுக மேல வராதா?
இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிற விமர்சனத்தை எதிர்கட்சிகள் கையில் எடுப்பானுங்க. பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களையே கோர்த்து விட்டு இவங்க வந்து கேஸை முடிச்சிட்டாங்க அப்படின்ற விமர்சனத்தை நாளைக்கு அண்ணாமலை மைக்கை பிடிச்சி பேசுவோம். இது எல்லா நீங்கள் இங்கே என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் திமுக மீது விமர்சனம் வைக்கக்கூடிய கட்சிகள் விமர்சனம் வைத்துக் கொண்டே தான் இருக்கும். இப்போ இதை மேல்முறையீடு பண்ணி சிபிஐக்கு மாற்றுறாங்க, இல்லை ஒரு ஸ்பெஷல் குழு அமைக்கிறாங்கன்னா மறுபடியும் ஜஸ்டிஸ் டிலே ஆகும். ஆல்ரெடி டிலே ஆனது இன்னும் டிலே ஆக போது. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்களோ அதையே திருப்பி சொல்லுவாங்க. ஆனால் still it gives a better option. அதாவது இன்னும் நியாயமான ஒரு தீர்ப்பு வழங்குறதுக்கும், இன்னும் நியாயமான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கோ, இல்லை இவங்க 3 பேருக்கும் பின்னாடி யாராச்சும் இருந்து இயக்கி இருக்காங்களா அப்படின்ற ஒரு நிலைப்பாடை கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பை, ஒரு விஷயத்தை ஓப்பன் ஆக்கும். இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் இன்னும் விசாரணையில தான் இருக்கு. அவங்க தான் உறுதி, அவங்களுக்கு அப்புறம் இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கா அப்படின்ற விசாரணைகள் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த ஒரு செய்தியே சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்புகள் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அமைதியா இருங்க. உங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னா அமைதியா இருங்க, எதுவும் பேச வேணாம், அவங்களை எதிர்த்து பேச வேணாம். ஏன்னா நியாயமான குமரல், அவங்களுக்கு அவங்க பலவீனமானாங்க, அவங்க கிட்ட வந்து இதை எதிர்த்து பேசுறதுக்கான சக்தியோ இல்லை இதுக்கு எதிர்த்து போராடுறதுக்கான சக்தியோ கிடையாது. அவங்க சரி, தலித் சமூகத்தில் இத்தனை தலைமுறைகளுக்கு அப்புறம் இப்போதான் ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னா அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலையாச்சு உருவாயிருக்கு. இதுதான் முதல் தலைமுறை. இவ்வளவு தூரம் எதிர்ப்பு காட்டுறதுக்கான தலைமுறையில இப்பதான் முதல்ல அவங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த நிலைக்கு அவங்க இப்பதான் வந்திருக்காங்க. அங்கேயே வந்துட்டு நீ பேசாத, உனக்கு சந்தேகம் இருந்தால் வாயை மூட்டு அமைதியா இருன்னு சொல்றது ஒரு அபத்தமான சாதிய மனநிலையோட இருக்கிற ஒரு செயல்பாடு. அது இந்த உடன்பிறப்புகள் மாற்றி தான் ஆகணும். பெரியாரோட அசோசியேட் ஆகிக்கிட்டு, DMKோட அசோசியேட் ஆகிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறது DMKக்கும் பேக் ஃபயர் ஆகும், திராவிடன்ற கொள்கையை அசிங்கப்படுத்தும். ஸோ இதை தான் நான் சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.